அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது டிவைன் ஹீலர் ஜி. இன்று ரேக்கியின் மூன்றாவது பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன் ஏற்கனவே இரண்டு பதிவுகளை பதிவு செய்துவிட்டோம். இன்று ரேக்கியினுடைய மூன்றாவது பதிவை பார்க்க இருக்கிறோம். அதில் ரேக்கி கற்றுக்கொள்வதற்கு நம்முடைய பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள், அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் அதே சமயத்தில் பிண்டத்தில் என்று சொல்லக்கூடிய உடம்பில் இருக்கக்கூடிய அதே பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு செயல்பாடு ஆக்டிவேஷனாக மாறுகிறது. அந்த செயல்பாட்டிற்கு செயல் பரிமாற்றம் என்று ஒரு பெயர் உண்டு. இந்த பஞ்சபூத ஆற்றல்களை உணர்ந்து கொள்ள நமக்கு அஷ்டாங்க யோகத்தில் இயம நியம ஆச்சாரங்களை கடைபிடிப்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அதில் ஒரு முக்கிய அங்கமாக விளங்குவது, அக்காலத்தில் சித்தர்கள் தங்களுடைய தவ வலிமையினால் மனதை சமப்படுத்திக் கொண்டார்கள். அதே சமயத்தில் உடம்பை சம்மைப்படுத்திக் கொள்வதற்கு காயக்கற்பம் என்று சொல்லக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி நீண்ட நாள் நோயின்றி தங்களுடைய உடம்பை கெடாமல் பார்த்து கொண்டார்கள். அந்த காயக்கற்ப மூலிகைகளை பற்றி நாம் இப்போது காணலாம். அப்படிப்பட்ட உடம்பை நாம் காயக்கற்பங்களை பயன்படுத்தும் பொழுது நமக்கு இரவா பேரின்பம் பெறுவதற்கான வழி ஏற்படுகிறது. அடுத்து நம்முடைய உடம்பை அந்த மூலாதார சக்கரங்களை சமநிலைப்படுத்துவதற்காக யோக ஆசனங்களை நாம் அறிந்திருப்பது மிகவும் அவசியமாகிறது. இந்த உடம்பை சமப்படுத்துவதன் மூலமாக நாம் ரேக்கியினுடைய முக்கியமான அம்சத்திற்கு செல்கிறோம். திருமூல ஆசான் சொல்வது போல, உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று கூறுகிறார். அதாவது உடம்பால் அழிவர் உயிரால் அறிவர், திண்ணிய மெய்ஞானமும் சேதிக்க மாட்டாதாம், எனவே உடம்பை வளர்க்கும் உபாயமறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறுகிறார். இந்த உடற்பயிற்சியானது யோகாசனங்கள் செய்யும் பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் அனைத்தும் சீராக ஒரே ஓட்டத்தில் இயங்கி நம்முடைய உடல் மனம் இரண்டையும் ஒருங்கே கட்டுப்படுத்தி வைக்கிறது. அடுத்தது காந்த சிகிச்சை முறை என்று சொல்லப்படுகிறது. இந்த காந்த சிகிச்சை முறை என்பது என்னவென்றால், பிரபஞ்சத்தை நாம் காந்தமாக வைத்து கொண்டால் இந்த உடம்பை இரும்பாக வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காந்த சக்தியானது உடல் என்று சொல்லக்கூடிய இரும்பு சக்தியை இழுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துகிறது. இது மட்டும் அல்லாமல் நாம் பிரபஞ்சத்தில் ஒரு நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நவ ரத்தினங்கள், அவைகளை கொண்டும் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய சக்திகளை அதிபடி அதிகப்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கற்கள் இந்த பூமியில் இருக்கிறது. அந்த கற்களுக்கு பெயர் வந்து அமிர்தஸ்ட் கற்கள் என்று பெயர், அமிர்தஸ்ட் ஸ்டோன் என்று கூறுவார்கள். அவைகள் இந்த நவரத்தினங்களை போன்று மிகவும் சக்தி வாய்ந்த கற்களாகும். இந்த கற்களை நாம் அணிந்து கொள்வதால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பிரணவ சக்திகளை மிக எளிதில் நம் உடம்பிற்கு ஏற்ற முடியும் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்தது, இந்த பிரமிடுகளை நாம் பயன்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மின்காந்த அலைகளை மிக எளிதில் நல்ல சக்திகளாக மாற்றி நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கு ஏதுவாகி இருக்கிறது. இந்த பிரமிடுகளை நாம் அருகில் வைத்திருந்தாலோ அல்லது நாம் சத் சக்தி ஏற்றக்கூடிய ஏதாவது பொருள்களை பிரமிடுக்கு உள்ளே வைத்திருந்தாலோ அவை ஆயிரம் மடங்கு, இப்படி பல ஆயிரம் மடங்குகளாக சக்திகள் நல்ல Positive Energy ஏற்றக்கூடியதாக இந்த பிரமிடுகள் விளங்குகிறது. இது நம்முடைய தியான அறையில் இருக்கக்கூடிய பிரமிடாகும். அடுத்து இந்த பொருள்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பிரணவ சக்திகளை மிக எளிதாக நமக்குள் ஈர்த்து தரக்கூடிய ஒரு ஈர்ப்பைத்தன்மை கொண்ட இந்த ஒரு பொருளாகும்.
இது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய நல்ல காந்த மின்காந்த அலைகளை நம்முடைய உடம்பிற்கு கொண்டு வந்து சேர்ப்பதுடன் நம்முடைய உடம்பை மிக உன்னதமான நிலைக்கு வைத்திருக்கிறது. அடுத்து நம்முடைய உடம்பிற்கு காஸ்மிக் எனர்ஜியை டிரான்ஸ்ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான சேமிப்பு நிலையங்களுக்கு சக்தியை கொண்டு வருவதில் இந்த பொருள்கள் மிகவும் முக்கிய பங்காற்றுகிறது. இது ருத்ராட்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாகும். இது புவியீர்ப்பு விசையிலிருந்து மின்காந்த அலைகளை, நல்ல சக்திகளை நம் உடம்பிற்கு எடுத்து கொடுப்பதில் இதைவிட ஒரு அற்புதமான பொருள் உலகத்தில் இல்லை. எனவே தான் இதை மகான்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், சித்தர்கள் என்று அனைவரும் இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதனுடைய பெருமைகளை நாம் கூற வேண்டும் என்றால் இது சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு மிகவும் ஆகர்ஷண சக்தி அதிகமாக கொண்ட இந்த பொருள். இவைகளெல்லாம் காப்பு கட்டி பறித்து வந்த மூலிகைகள். இவைகளும் அருகில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது இவைகள் நமக்கு நல்ல மின்காந்த சக்திகளை உடம்பிற்கு பாய்ச்சுகிறது. அடுத்து இது கருங்காலி கட்டையால் செய்யப்பட்ட ஒரு கோலாகும். இது பிரபஞ்ச சக்திகளை பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அபூர்வமான மிக அற்புதமான சக்திகளை நம்முடைய உடம்பிற்கு கொண்டு வந்து நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய மின்காந்த சக்திகளை இதன் மூலம் சேமித்து வைத்துக்கொண்டு இதை மற்றவர்களுக்கு ஹீலிங் செய்வதன் மூலமாக அவர்களுடைய சக்கரங்கள் அனைத்தும் கிளீன்சிங் செய்யப்படுகிறது. இந்த கருங்காலி கட்டையில் மட்டும்தான் மந்திரங்கள் மிக எளிதில் அபூர்வமாக வந்து தங்கிவிடுகிறது. அதை எப்போது வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் அதை பயன்படுத்த முடியும். அவ்வளோ அற்புதமான இந்த கருங்காலி கட்டை. இது கோயில் கும்பாபிஷேக நேரத்தில் கலசத்தில் இந்த கருங்காலி கட்டைகளை வைக்கிறார்கள். இந்த கருங்காலி கட்டைகளை கலசத்தில் வைத்தால் மட்டும்தான் கோவிலுக்கு சக்தி ஏற்ற முடியும். அப்படிப்பட்ட மகா சக்தி கொண்டது இந்த கருங்காலி கட்டை. இதன் பெயர் லெகர் ஆண்டனா என்று சொல்லக்கூடியது. இது இங்கிலாந்து தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடியது. இதை இங்கிலாந்தில் இருப்பவர்கள் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த லெகர் ஆண்டனா என்ற கருவியை வைத்துக்கொண்டு ஒரு இடத்தில் Positive Energy அல்லது நெகட்டிவ் எனர்ஜி எவ்வளவு இருக்கிறது என்பதை துல்லியமாக கணக்கிட முடியும். நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கிவிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை அந்த இடத்தில் உருவாக்க முடியும். இது ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கும் சக்கரங்களை கிளின்சிங் செய்வதற்கு இந்த லெகர் ஆண்டனாவை அனைவரும் பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு முக்கியமான அம்சமாகும். இந்த ரேக்கி கலையில் இப்படிப்பட்ட முக்கியமான அம்சங்கள் அனைத்தையும் சேர்த்துத்தான் நாம் நம் உடலுக்கு சக்தியை பெற முடியும். நாம் நம் உடலுக்கு பெற்ற சக்தியை மற்றவர்களுக்கு பாய்ச்சி அவருடைய நோய்களை குணப்படுத்த முடியும் என்பது இது ஒரு முக்கியமான அம்சமாகும். இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த டிவைன் ஹீலிங் அலுவலகம் மற்றும் பயிற்சி மையங்கள் சென்னையிலும் பெங்களூரிலும் இயங்கி வருகிறது. சென்னையில் C T O colony, Mudinji road signal, மேற்கு தாம்பரம், பெங்களூரில் old Mangampalayam Shell petrol bunk பின்புறம் நம்பர் பதினைந்து என்ற விலாசத்தில் இயங்கி வருகிறது. ஐயா டிவைன் ஹீலர் ஜி அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமெனில் seven three seven three eight six seven three seven four eight six one zero two six nine six nine two என்ற எண்களுக்கு டயல் செய்யவும்.